ஜஸ்ட் ஏழே டிப்ஸு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட ஃபேஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஸ்கின் ஆகட்டும், உங்கள் உடம்பாகட்டும் நல்லா க்ளோவாக இருக்கும், நல்லா சைனிங்காக இருக்கும். ஒரு confident level hundred percent increase ஆகும். செலவே கிடையாது, பியூட்டி பார்லர் போக வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு விஷயம் மண் குளியல். பார்த்திங்கன்னா ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும், பாடியில் இருக்கிற ஹீட்டை வந்து ஒரு அலைன் பண்ணும். ரெண்டாவது வெள்ளை குங்கிலியம்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா மலை பிரதேசங்களில் மலை அடிவாரத்தில் இருக்கிற மரங்களில் இந்த கருமருது மரம் அப்படின்னு இருக்கும். அந்த மருதோட பிசின். மூணாவது விஷயம், பெண்களாக இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் உங்களுக்கு கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லி. அந்த கஸ்தூரி மஞ்சளோட கொஞ்சம் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் கொஞ்சம் கடலை மாவும் யூஸ் பண்ணிக்கங்க. நல்லா மாஸ்க் மாதிரி போட்டுக்கிட்டு ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வாஷ் பண்ணிவிடுங்க. இல்லை குளிக்கும்போது கூட நீங்கள் நல்லா ஃபேஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் கூட நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளோவாக இருக்கும்.